வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, பெரும்பாலானோர் பாதிக்கப்படுற தண்டுவட பிரச்சனை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட வாழ்நாளில் நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோம், நம்ம நம்மளோட உழைப்போட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட வாழ்நாளில் வந்து தண்டுவட பிரச்சனை உருவாகுது. ஸோ இந்த தண்டுவட பிரச்சனை வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா மிகப்பெரும் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். சில பேர் வந்து வலிதானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த வலி வந்து மிக பெரும் விஸ்வரூபம் எடுக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஓவரால் வந்து வலியோட வீரியம் அதிகமாகி அதோட ரேடியேட்டிங் பெயின் வந்து தண்டுவடமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கழுத்தில் உள்ள ப்ராப்ளம் வந்து ரெண்டு கைகளுக்கும் ஏற்பட ஆரம்பிக்கும். இடுப்பில் உள்ள ப்ராப்ளம் தண்டுவட ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அது இரண்டு கால்களுக்கும் போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி போகிறதுனால பேஷண்ட்டால் நடக்க முடியாது, ஃப்ரீயாக அவங்களோட வேலைகள் எதுவுமே செய்ய முடியாது, அவங்களோட ஏர்லியர் லைஃபு டோட்டலாகவே பாதிச்சிரும். இதை வந்து முற்றிலும் தடுக்கணும் அப்படின்னா ஏர்லி டயக்னோசிங், ட்ரீட்மெண்ட், ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டில் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக அவங்களோட சூழ்நிலையிலேருந்து நார்மல் பண்ணி கொண்டுட்டு வரலாம். ஸோ பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து தண்டுவட ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அறுவை சிகிச்சை இல்லாமல் ரொம்ப அழகாக நம்ம கிளினிக்கில் வந்து நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது தொந்தரவு இருந்தது, நாங்கள் நிறைய எக்ஸ்ரே எடுத்துட்டோம், நிறைய ஸ்கேன் எடுத்துட்டோம், எங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அறுவை சிகிச்சை இல்லாமலே நம்ம கிளினிக்கில் வந்து நல்லபடியாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருந்து சில பேர் ரொம்ப அவதிப்படுறவங்க நம்ம கிளினிக்கோட நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். Okay, thank you.